தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு அறிவிக்கப்பட்ட பத்ம பூஷன் விருதை அவரது மனைவியும் தேமுதிக பொதுச் செயலாளருமான பிரேமலதா கடந்த 9ஆம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் இருந்து பெற்றுக் கொண்டார். பின்பு அவர் டெல்லியில் இருந்து சென்னை திரும்பினார். விமான நிலையத்தில் இருந்து கோயம்பேடு தேமுதிக தலைமையகத்தில் அமைந்துள்ள விஜயகாந்த் நினைவிடத்துக்கு பேரணியாக சென்று பத்ம பூஷன் விருதை சமர்ப்பிக்க தேமுதிகவினர் முடிவு செய்தனர். விருதுடன் பேரணியாக பிரேமலதா விஜயகாந்த் கட்சி தலைமையகத்துக்கு வந்தார். பின்னர் அங்குள்ள விஜயகாந்த் நினைவிடத்தில் பூஜை செய்து பத்ம பூஷன் விருது மற்றும் பதக்கத்தை கண்ணீருடன் வைத்தார். இந்நிகழ்வில் விஜயகாந்தின் மகன்கள் விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன் மற்றும் அவரது மைத்துனர் ஆகியோர் இருந்தனர். மேலும் விஜயகாந்துக்கு பத்ம பூஷன் விருதை வழங்கிய மத்திய அரசுக்கு நன்றி. இந்த விருதை உலகத் தமிழர்கள், தேமுதிக தொண்டர்கள் ஆகியோருக்கு சமர்ப்பிக்கிறேன். விருதை மிகுந்த வலியுடன் பெற்றுக்கொண்டேன். விஜயகாந்த் உயிருடன் இருக்கும்போது விருது கிடைத்திருந்தால் கதர் சட்டை, கதர் வேட்டி அணிந்து விருதை பெற்று தமிழர்களின் பண்பாட்டை நிலை நாட்டியிருப்பார். இனிவரும் ஆண்டுகளில் விஜயகாந்த் பிறந்த நாளில் டெல்லி தமிழ்ச் சங்கத்துக்கு 1 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும். இவ்வாறு அவர் தெரிவித்தார்.
உதகை மலர் கண்காட்சியில் முதன்முறையாக நடைபெற்ற இரவு நேர லேசர் ஷோ சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்தது. நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 126 வது மலர் கண்காட்சி நேற்று முன்தினம் தொடங்கியது. இதில் 1,20,000 கார்னேஷன், ரோஜா, கிரைசாந்திமம் உள்ளிட்ட மலர்களைக் கொண்டு பல்வேறு அலங்காரங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மலர் அலங்காரங்களை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். மேலும் பூங்காவில் உள்ள மரங்கள், பழமையான கட்டிடங்கள் ஆகியவை மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இதனால் இரவு நேரத்தில் மின்னொளியில் பூங்கா ஜொலித்தது. இந்நிலையில் நடப்பாண்டு சிறப்பு அம்சமாக உதகை தாவரவியல் பூங்காவில் இரவு 7 மணி முதல் 9 மணி வரை புல்வெளியில் லேசர் லைட் ஷோ நடத்தப்பட்டது. லேசர் லைட் மூலம் சுதந்திரப் போராட்டத் தலைவர்கள் தத்ரூபமாக காட்டப்பட்டனர். தொடர்ந்து பல வண்ணங்களில் 3D வடிவிலான லேசர் ஒளி மூலம் வர்ணஜாலம் நிகழ்த்தப்பட்டது. இதைக் கண்ட குழந்தைகள் நடனமாடி மகிழ்ந்தனர்.
ஐநா சபையில் பாலஸ்தீனம் தற்போது உறுப்பினராக சேர்க்கப்படவில்லை. அதற்கு பார்வையாளர் நாடு என்ற அந்தஸ்து மட்டும் வழங்கப்பட்டுள்ளது. ஐநா சபையில் தங்களையும் உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என பாலஸ்தீனம் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகிறது. இதற்கு ஐநா சபையில் உறுப்பினராக உள்ள நாடுகளில் 3இல் 2 பங்கு நாடுகளின் ஆதரவும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் ஒப்புதலும் தேவை. இந்நிலையில் ஐநா சபையில் உறுப்பினராக பாலஸ்தீனம் கடந்த ஏப்ரல் மாதம் மீண்டும் கோரிக்கை விடுத்தது. ஆனால் இஸ்ரேலின் நட்பு நாடாக இருக்கும் வீட்டோ அதிகாரம் உள்ள அமெரிக்கா இதற்கு தடை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஐநா சபையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தது. அதில் விதிமுறைகள் படி ஐநா சபையில் உறுப்பினராக பாலஸ்தீனத்துக்கு தகுதி உள்ளது. அதனால் பாலஸ்தீனத்தை உறுப்பினராக சேர்க்க அனுமதிக்க வேண்டும். இந்த கோரிக்கையை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலும் பரிசீலிக்க வேண்டும் என கூறியிருந்தது. இதற்கு ஐநாவும் ஆதரவு தெரிவித்தது. ஆனால் பாலஸ்தீனம் இஸ்ரேல் இடையே இருதரப்பு ஒப்பந்தம் ஏற்படாமல் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்நிலையில் பாலஸ்தீனத்துக்கு உறுப்பினர் அந்தஸ்து அளிக்கும் தீர்மானத்தின் மீது நேற்று ஓட்டெடுப்பு நடைபெற்றது. இந்தியா உட்பட 143 நாடுகள் இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களித்தன. அமெரிக்கா, இஸ்ரேல் உட்பட 9 நாடுகள் தீர்மானத்துக்கு எதிராக வாக்களித்தன. 25 நாடுகள் ஓட்டெடுப்பில் பங்கேற்காமல் விலகியிருந்தன. இந்த விவகாரத்தை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் சாதகமாக பரிசீலிக்க வேண்டும் என ஐநா பொதுச் சபையும் கூறியுள்ளது.
அக்ஷய திருதியை நாளில் தங்கம் வாங்கினால் செல்வம் பெருகும் என்ற நம்பிக்கை மக்களிடம் உள்ளது. இந்த தினத்தில் வாடிக்கையாளர்களை கவர்வதற்காக நகைக்கடைகள் போட்டி போட்டுக்கொண்டு சலுகைகளை அறிவித்தன. அதே நேரம் அக்ஷய திருதியை நாளில் தங்கம் விலை 3 முறை உயர்ந்து நகை வாங்குவோருக்கு அதிர்ச்சி அளித்தது. அன்றைய தினம் ஒரு பவுன் 1240 ரூபாய் அதிகரித்து 54,160 ரூபாய்க்கு விற்பனையானது. நகை விற்பனை நேற்று முன்தினம் நள்ளிரவு வரை நீடித்தது. விலை அதிகரித்த போதும் விற்பனை அமோகமாக இருந்தது. இந்த ஆண்டு அட்சய திருதியை நாளில் 15,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 24,000 கிலோ எடை உள்ள தங்க நகைகள் விற்பனையானது. கடந்த ஆண்டு அட்சய திருதியை நாளில் சுமார் 11,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 20,000 கிலோ தங்கம் விற்பனையானது குறிப்பிடத்தக்கது.
மருத்துவத்துறையில் தமிழகம் இந்தியாவிலேயே முன்னணி மாநிலமாக திகழ்வதில் நமது செவிலியர்களின் பங்கும் சேவையும் அளப்பரியது. கோவிட் பெருந்தொற்றின் போது அவர்கள் ஆற்றிய தன்னலமற்ற தொண்டை நாம் என்றும் மறக்கவியலாது என முதல்வர் மு.க. ஸ்டாலின் உலக செவிலியர் தினத்தை முன்னிட்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். செவிலியர்களின் முன்னோடியான பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாரின் பிறந்த நாளான மே 12 ஆண்டுதோறும் உலக செவிலியர் நாளாக கொண்டாடப்படுகிறது. கிரீமிய போரின் போது காயமடைந்த வீரர்களை பராமரிப்பதில் நைட்டிங்கேல் அம்மையாரின் தன்னலமற்ற அர்ப்பணிப்பும் துணிவும் இன்றைய செவிலியர் சேவைக்கு அடித்தளமிட்டது. அதை நினைவுகூரும் விதமாக இந்நாள் கொண்டாடப்படுகிறது. மக்கள் நலனில் செவிலியர்களின் பெரும்பங்கினை பாராட்டி அவர்களின் தொண்டு மேன்மேலும் வளர உலக செவிலியர் நாளில் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் +2 தேர்வு முடிவுகள் வெளியாகி உள்ள நிலையில் மாணவர்கள் வணிகவியல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பட்டப்படிப்பு படிப்புகளில் சேர அதிகம் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதுகுறித்து திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரி வணிகவியல் துறைத் தலைவர் சுயநிதி பிரிவு அலெக்சாண்டர் பிரவீன் துரை கூறியது: சர்வதேச கார்ப்பரேட் பெரு நிறுவனங்கள் ஒரு துறையில் சிறப்பு திறன் கொண்ட பட்டதாரிகளை தேடுகின்றன. தற்போது உயர்கல்வி புதிய டிரண்டை நோக்கி பயணிக்கத் தொடங்கிவிட்டது. கர்நாடக மாநிலத்தில் பல உயர்கல்வி நிறுவனங்கள் ஒரு குறிப்பிட்ட துறையில் குறிப்பிட்ட பிரிவை மட்டும் தேர்வு செய்து அதில் சிறந்த மாணவர்களை உருவாக்கி வருகின்றன. அதையே சர்வதேச நிறுவனங்கள் விரும்புகின்றன. கல்வி நிறுவனங்களும் சர்வதேச நிறுவனங்களுடன் இணைந்து பாடத்திட்டங்களை வழங்கி வருகின்றன. பிகாம் என்றால் மேலோட்டமாக படித்து வந்த நிலை மாறி பிகாம் ஹானர்ஸ், பிசினஸ் அனலிஸ்டிக்ஸ் என்ற பல்வேறு புதிய படிப்புகள் வந்துவிட்டன. பிகாம் ஹானர்ஸ் படிப்பை இங்கிலாந்தில் உள்ள ACCA உடன் இணைந்து சில கல்லூரிகள் வழங்கி வருகின்றன என்றார். இதேபோல செயற்கை நுண்ணறிவு முக்கிய துறையாக உருவாகி வருவதால் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் தரவு அறிவியல் களத்தை ஆராய்வதற்காக நோக்கி அதிகளவில் ஈர்க்கப்படுகிறார்கள் என்று கல்வியாளர்கள் கூறுகின்றனர். தனியார் கல்லூரிகளில் வணிகவியல் பாடங்களில் 80% இடங்கள் நிரம்பிவிட்டதாக கல்லூரி நிர்வாகங்கள் தெரிவிக்கின்றன. தவிர கம்ப்யூட்டர் சயின்ஸ், சுற்றுச்சூழல் அறிவியல் மற்றும் நியூட்ரிஷியன் மற்றும் டைட்டீஷியன் பாடங்களில் சேர மாணவர்கள் அதிக ஆர்வம் காட்டுகின்றனர்.
இன்று 22 கேரட் தங்கம் விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் தங்கம் 6,750 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 54,000 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி 90 ரூபாய் 50 பைசாவாக விற்கப்படுகின்றது.